கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருத்தொண்டர் தொகையிலே குங்குலிக்கலய நாயனார் பற்றி கூறும்போது இந்த அடிகளை குறிப்பிட்டு பாடுகிறார்.
கடவூரிற்கலையந்தல் அடியார்க்கும் அடியேல்.
அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் ஒவ்வொரு அடியிலே ஒரு நாயன்மாருடைய வரலாற்றை சொல்லுவது அவருடைய வழக்கம். பின்னர் திருத்தொண்டர் அந்தாதி இவற்றையெல்லாம் வைத்து கொண்டுதான் பெரிய புராணத்தை நம்முடைய சேக்கிழார் இயற்றினார் என்று நாம் பார்த்திருக்கிறோம். பெரிய புராணம் என்ற மாகாதியில் இவருடைய வரலாறு சொல்லப்பட்டு வருகின்றது. இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது குங்குலிக்கலய நாயனாருடைய வரலாற்றை நாம் பார்க்க இருக்கிறோம். சோழ நாட்டிலே திருக்கடவூர். இந்த திருக்கடவூருக்கு சிறப்பு என்ன? அங்கே தான் அறுபதாவது நம்முடைய மணிவிழாவை, அதாவது அறுபதாம் கல்யாணம்னு சொல்கிறோம் இல்லையா, அவற்றை அங்கு நடத்துவோம். ஏனென்றால் காலகாலனாக எம்பெருமான் யமனை வீழ்த்திய இடம் அந்த இடம்தான் மார்க்கண்டேயருக்காக. யமபயம் போக வேண்டும் என்று சொன்னால் நாம் அங்கு செல்ல வேண்டும் என்று எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த ஊரிலே அந்தண வகுப்பை சேர்ந்த ஒரு எளியவர் வாழ்ந்து வந்தார். அவர் வளமிக்கது தான் அந்த ஊர். அவரும் வளமிக்க குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் வாழ்க்கை எளிமையாக இருந்தது. அவருடைய திருப்பணி என்ன என்றால் தூப தீப நெய்வேத்தியம்னு நம்ம சொல்லுவோம். இதில் தீபம் என்பது விளக்கு, தூபம் என்பது என்ன என்றால் வாசனை பொருள்களை கொண்டு, அதாவது நம்ம சாம்பிராணி புகை பத்தியெல்லாம் வச்சு அந்த இடத்த வந்து காற்றிலே வந்து ஒரு அழகான வாசனையை உருவாக்குவோம், நறுமணத்தை உருவாக்குவோம். இவர் என்ன பண்ணுவாராம், கடவூரில் இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு சென்று எம்பெருமானுக்கு தினசரி அந்த குங்குளியத்தை அந்த புகையாக போட்டு அந்த நறுமணத்தை அங்கே வந்தவர்களுக்கெல்லாம் நுகரும்படி செய்வாராம். இதை தன்னுடைய வாழ்நாளின் திருப்பணியாக செய்து வந்திருக்கிறார். குங்குளி குங்குளியம் வாங்குவதற்கு பணம் ஏது? வீட்டிலிருந்து பொருள்கள் எல்லாம் எடுத்து விற்று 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 வாங்கி கொண்டு வருவார். நாளாக நாளாக வறுமை வந்தது. கையிலே பணமில்லை, வீட்டிலே உணவில்லை, வருத்தத்துக்குரிய நிலை இருந்தது. இரண்டு நாட்களாக சாப்பிடவில்லை யாருமே. இவருடைய கவலையெல்லாம் எம்பெருமானுக்கு சென்று குங்குளியம் தந்து அந்த இடத்தை நறுமணத்தால் கமலச் செய்யாமல் போனோமே என்று வருந்தியிருந்தார். அவர் மனைவி பார்த்தார், நாமும் நம் குழந்தைகளும் பட்டினியாக இருக்கிறோம், ஆகவே நம்மிடத்தில் வேறு பொருள் இல்லை, இதோ என் பொன்தாலியை விற்று நீங்கள் பொருள் வாங்கி வாருங்கள் என்று அனுப்பினார்.
அவர் அந்த தாலியை எடுத்துக்கொண்டு செல்லுகிறார். வாங்கச் செல்வது உணவுப் பொருளும் மற்றதும் வாங்குவதற்காக. அந்த நேரம் பார்த்து தலையிலே பொதியோடு ஒருவன் வந்தான். அது என்ன என்று அந்த வாசனையால் அறிந்தால் அது குங்குளியம், சாம்பிராணி. உடனே அவருக்கு மனம் மாறிவிட்டது. இந்த குங்குளிய மூட்டை எனக்கு தருவாயா? அவன் பொருள் வைத்திருக்கிறாயா என்று கேட்டான். என்னிடத்தில் பொருள் இல்லை, பொண்ணு இருக்கிறது வாங்கிக் கொள்ளுகிறாயா? சரி கொடு என்று அவன் பொன்னை பெற்றுக்கொண்டான். இவர் குங்குளிய பொருளை பெற்றுக்கொண்டார். அப்படியே எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு ஓடினார். பாரதியனுடைய வரலாறு நமக்கு நினைவுக்கு வருகிறதா? கஞ்சி காய்ச்சுவதற்கு வைத்திருந்த குருணை அரிசியை குருவிகளுக்கு போட்டார் என்று நாம் கேள்விப்படுகிறோம். அதற்கெல்லாம் முன்னோடி நம்முடைய குங்குளி கலய நாயனார். அங்கே சென்று அந்த குங்குளியத்தை நெருப்பிலே இட்டு புகை சூழ வைத்து மகிழ்ந்திருந்தார். வீட்டிலே வறுமை, போனவரை காணவில்லை, இருந்த பொண்ணும் போயிற்று, என்ன செய்வது என்று வருந்திருந்த போது எம்பெருமான் கல்லினுள் தேரைக்கும் கருப்பை உயிர்க்கும் புல்லுளவேனும் தருகின்ற அந்த எம்பெருமான் என்ன செய்தார்? அவர்கள் வீட்டிலே செல்வம் கொளிக்குமாறு செய்தார். குசேலன் தந்த அவலை ஒரு பிடி அப்படி வாயிலே போட்டவுடன் எப்படி குசேலனுடைய வீட்டிலே செல்வம் பெருகுமாறு செய்தாரோ கிருஷ்ண பரமாத்மா, அதுபோல இங்கு குங்குளி கலய நாயனுடைய வீட்டிலே செல்வம் பெருகியது. அதோடு மட்டுமில்லை, நீ உடனே வீடு சென்று பார்ச்சோறு அருந்துவாயாக என்று சொல்ல, நம் வீட்டில் பாலேது சோரேது என்று நினைத்து கொண்டு வந்தவர் அங்கிருந்த செல்வ நிலை கண்டு மயங்கி எல்லாம் இறைவன் தந்தது. தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்கினும் தொண்டர் தருகிறார், பொய்மையாளரை பாடாதே எந்தன் புகழீர் பாடும் என் பொழுவீர்கள் என்று இம்மையே தரும் சோறும் கூரையும் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுவதைப் போல எல்லாம் தந்தார் எம்பெருமான். செல்வத்தால் அந்த வீடு சிறப்புற்றது. இதோடு கதை முடியவில்லை. இத்தகைய செல்வத்தோடு இருந்த இவர் அந்த நாள் அந்த நாளில் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. திருப்பனந்தாள் என்ற ஒரு பதி இருக்கிறது, திருமடம் இருக்கிறது. அங்கு ஒரு பெண் அங்கிருந்த சிவலிங்கத்துக்கு மாலை அணிவிக்க சென்றபோது முந்தானை சரிந்து விழுங்க, அதை ஒரு கையிலே பிடித்து கொண்டு எப்படி மாலையிடுவது என்று சந்த யோசித்த போது அந்த லிங்கம் சற்றே தலை சாய்ந்து கொடுத்ததாம். மாலை அணித்துவிட்டு அவள் வந்துவிட்டாள். தடாகை என்ற பெண், அந்த பெயர் பெண் பெண்ணுடைய பெயர். இப்போது இந்த லிங்கத்தை நிமிர்த்துவது எப்படி? எல்லோரும் பயந்து போனார்கள், ஏனும் நாட்டுக்கு கேடு வருமோ என்று. மன்னன் உடனே என்ன செய்தான்? யானைகளை கொண்டு வந்து அந்த சிவலிங்கத்தினுடைய அந்த வளைவை நிமிர்த்துவதற்கு முயற்சித்தான். முடியவில்லை. மன்னன் வருந்தினான். நாடு துயருற்றது. இதை கேள்விப்பட்ட குங்குளி கலய நாயனார் உடனடியாக திருப்பனந்தாள் சென்று மன்னனை வணங்கி, நான் செய்து நான் இந்த லிங்கத்தை நிமிர்த்தி காட்டுகிறேன் என்று சொல்லி அவர் என்ன செய்தார் தெரியுமா?
லிங்கத்தினுடைய அந்த மேலே இருக்கின்ற கழுத்திலே ஒரு கயிறை கட்டி அந்த கயிற்றினுடைய மறுமுனையை தன் கழுத்திலே கட்டிக்கொண்டு, சிவபெருமானே, நீர் நிமிர்ந்தால் நான் உயிரோடு இருப்பேன், இல்லையேல் என் உயிர் போகட்டும் என்று கழுத்திலே கட்டிக்கொண்டு இழுத்தபோது அன்பருக்கு உதவாதவரா எம்பெருமான் உடனடியாக நிமிர்ந்தார். அவரும் எழுந்தார். அரசன் மகிழ்ந்தார். இத்தகைய பெருமை மிகுந்தவர்தான் இவர் என்பதை ஊரே அறிந்து கொண்டது. திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் திருக்கடவூர் வந்தபோது குங்குளிக்கலை நாயனாரை பார்த்து மகிழ்ந்தார்கள் என்று வரலாற்றிலே சொல்கின்றார்கள் என்றால் அத்தகைய பெருமை மிகுந்தவர்தான். தன் வீட்டில் உணவில்லாத போதும் தன் உயிரே போனாலும் நல்லவற்றை செய்ய வேண்டும் என்றும் நினைத்த குங்குளிக்கலை நாயனாருடைய வரலாற்றை சொல்லும்போது நமக்கு மெய்சில் இருக்கிறது. கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன் என்னும் சுந்தரர் வாக்கு எத்தனை இனிமையானது பாருங்கள். இதற்கான பாடலை இதோ காண்போம்.
அன்பரு அங்கிருப்ப நம்பர் அருளினால் அழகை வேந்தல் தன் பெரு நிதியம் தூர்த்து தரணி மேல் நெருங்க எங்கோ பொன்பயில் குவையும் நெல்லும் பொருவில் பல்வளனும் பொங்க மண் பெரும் செல்வம் ஆக்கி வைத்தனல் மனையில் நீட. ஆ.